Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பெண்களாக இருக்கட்டும், வயதானவங்க யாராவது போய் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க போறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை தடுக்கிற வகையில் ஒரு தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மக்களுக்கு இடையில, இன்னும் சொல்ல போகணும்னா பெண்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்பையும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்கி இருக்குது. ஸோ என்ன திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கடைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை பெறும்போது ஏற்படும் காலதாமதத்தை குறைக்கும் வகையில் தமிழக அரசு ஒரு புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 2.26 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொது விநியோக திட்டம் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகத்தில் ஏற்படும் காலதாமதத்தை குறைக்கவும் பொதுமக்களின் காத்திருப்பு நேரத்தை வெகுவாக குறைக்கவும் தமிழக அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது தொழில்நுட்ப குறைபாடுகளை நிவர்த்தி செய்து பொருட்களை விரைவாக வழங்கும் புதிய வழிமுறைகள் ஆராயப்பட்டு வருகின்றன. கைரேகை பதிவு மட்டுமின்றி பொருட்கள் எடை போடுவதிலும் காலதாமதம் ஏற்படுவதை தடுக்க அரசு கவனம் செலுத்தி வருகிறது. தற்போது ரேஷன் கடைகளில் உள்ள மின்னணு விற்பனை கருவியுடன் POS தராசுகளை ப்ளூடூத் அல்லது கேபிள் மூலம் இணைக்கப்பட்டு சரியான எடை வந்தால்தான் ரசீது போட முடியும் என்ற நடைமுறை உள்ளது. இந்த இணைப்பில் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகளால் ஏற்படும் காலதாமதத்தை தடுப்பதற்காக இனி வரும் காலங்களில் ரேஷன் கடைகளுக்கு புதிதாக வழங்கப்படும் தராசுகள் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடியதாக இருக்கும் என்று கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நவீன தராசுகள் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் எடை இயந்திரங்கள் போன்று தராசு இணைந்த ரசீது வழங்கும் வசதியுடன் இருக்கும். அதாவது பொருளை எடை போட்ட உடனே அதே இயந்திரத்தில் ரசீது அச்சிடப்பட்டு வழங்கப்படும். இந்த புதிய தொழில்நுட்பம் எடையிடுதல் மற்றும் ரசீது போடும் செயல்பாடுகளை ஒருங்கிணைந்த கால விரயத்தையும் கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் பேசுகையில், இந்த நவீன தராசுகளை ரேஷன் கடைகளில் அறிமுகப்படுத்துவது குறித்து தமிழக அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அமலுக்கு வரும்போது ரேஷன் கடைகளில் பொருட்கள் பெறுவது மேலும் மேலும் எளிமையாகவும் விரைவாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவீன வசதியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தராசுகளை வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அறிமுகப்படுத்த போறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நவீன தராசுகளை கொண்டு வரது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தீவிரமாக பரிசீலித்து வந்துகிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.